அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். ஒரு சிந்தனை துளி. நம்ம வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறது வந்து எனக்கு டைம் இல்லை, நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது மாதிரி வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் கொடுத்தா உடனே இல்லை இது எனக்கு தெரியாது, இது என்னால் பண்ண முடியாது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆக்சுவலாக பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து ஒரு சிக்கலான தீர்வு கொடுத்தா உண்மையிலே அவங்களுக்கு வந்து வேணும், அவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம்னா அவங்களே அதுக்கு உண்டான தீர்வை கண்டுபிடிப்பாங்க. வேறு ஒருத்தவங்களோட ஹெல்ப்பே இல்லாத கண்டுபிடிப்பாங்க. சப்போஸ் அது வந்து அவங்களுக்கு அவசியம் இல்லைன்னா தான் வந்து அவங்க நிறைய காரணங்களை சொல்லிகிட்டே இருப்பாங்க. எனக்கு இது தெரியாது, எனக்கு இது செய்ய வராது அப்படின்றது. ஸோ அதுதான் வந்து ரியாலிட்டி. அந்த சிந்தனையோட இன்றைக்கி வந்து புதுசாக ஒரு பசில் பார்ப்போம். இந்த பசிலில் பார்த்திங்கன்னா ஒரு 24 நாய்கள் இருக்குது. அந்த 24 நாயில் ஒரு நாய் மட்டும் வித்தியாசமாக இருக்குது. அந்த ஒரு நாய் எதுன்றதை வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.